Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முட்டைக்கு இணையான அதிக புரோட்டீன் இருக்கக்கூடிய வெஜ் உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினைக்கும் முட்டை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. ஆனால் ஒரு சில உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க முட்டையை சாப்பிட முடியாது. அதே நேரத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் முட்டையை சாப்பிட மாட்டாங்க. இவங்க எல்லாருமே முட்டைக்கு இணையான மாற்று உணவை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நான் முட்டை மட்டுமே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முட்டையை அதிகமாக சாப்பிட்றப்ப அது செரிமானத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கடுமையான வயிற்று வலி, அசௌகரியம் ஏற்படக்கூடிய நிலையை கூட உண்டாக்கிடலாம். முட்டைக்கு மாற்று உணவு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று தான். புரோட்டீன் அப்படின்னாலே நம்ம எல்லாரோட நினைவுக்கு வர்றது முதல்ல முட்டை தான். இது அதிக புரோட்டீன் உணவு அப்படின்னு சொல்றாங்க. உடல் எடையில அக்கறை காட்ட விரும்புறவங்க முட்டையை எடுத்துக்குவாங்க. 1 கிலோ உடல் எடைக்கு 1 கிராம் புரதத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்னஸ் நிபுணர்கள்லாம் கூட சொல்லுவாங்க. 100 கிராம் வேக வச்ச முட்டையில 13 கிராம் புரதம் அப்படிங்கிறது இருக்கு. முட்டையை விட புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பல உணவுகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? சரி வாங்க, முட்டையை விட அதிக புரதச்சத்து நிறைந்த சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நிலக்கடலை. நிலக்கடலை இருக்குல்ல, இது இந்தியாவில் பல உணவு வகைகளில் பயன்படுத்தப்படுது. சட்னி, பிரியாணி, குருமா இது மாதிரியான மசாலா பொருட்களுக்கு நிலக்கடலையை பயன்படுத்துகிறாங்க. சமைத்த நிலக்கடலையை நிறைய சாப்பிட்றது ரொம்ப நல்லது. 100 கிராம் நிலக்கடலையில் 19 கிராம் புரதம் இருக்கு. தெரு ஓரத்தில் பேசிக்கிட்டே இந்த நிலக்கடலையை சாப்பிட்றதை விட சப்பாத்தி, சாதத்துக்கு இந்த நிலக்கடலை எடுத்துக்கிறது ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். செகண்ட் ஒன் பன்னீர். சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்குள்ள ரொம்ப பிரபலமான மூலப்பொருள் அப்படின்னா பன்னீரை சொல்லலாம். ஒரு புறம் பன்னீர் ரொம்ப சுவையானது, ஆனால் இது புரதத்தோட சிறந்த மூலமாகவும் இருக்கு. ஆரோக்கியமான கொழுப்பு, கால்சியம் கூட இந்த பன்னீர்ல இருக்கு. 100 கிராம் பன்னீர்ல 23 கிராம் புரதம் இருக்கு. பன்னீர் அதிக விலை உயர்ந்த பொருளா இருந்தாலும் பலரும் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா பன்னீர்ல உடலுக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. தேர்ட் ஒன் பூசணி விதைகள். முட்டையோட ஒப்பிடுறப்ப கரும் பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பூசணி விதையில அதிக புரதச்சத்து இருக்கு. 100 கிராம் பூசணி விதையில 19 கிராம் புரதம், நார்ச்சத்து, ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட், ஆரோக்கியமான கொழுப்புகள், விட்டமின் கே, பாஸ்பரஸ், துத்தநாகம்லாம் இருக்கு. பூசணி விதையை நம்ம சாப்பிட்றப்ப அது நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அள்ளித்தரும், உடம்புக்கு தேவையான புரதத்தையும் தருது.
ஃபோர்த் ஒன் தயிர். தயிர் அப்படின்னு சொன்ன உடனே தயிரா அப்படின்னு கேள்வி உங்கள்கிட்ட வரலாம். ஆமாம், தயிரில் பல நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. தடிமனாகவும் க்ரீமியாகவும் இருக்கக்கூடிய தயிரை சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான தயிரில் அதிக புரதம் இருக்குது. பெர்ரி, பாதாம், வாழைப்பழம் இது மாதிரியான ப்ரோபயாட்டிக் உணவுகளையும் இந்த தயிரோட சேர்த்து எடுத்துக்கிறப்ப புரதம், அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிக அளவில் நமக்கு கிடைக்கும். ஃபிஃப்த் ஒன் சோயா பீன்ஸ். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களில் சோயா பீன்ஸும் ஒன்று. இதை பலரும் பிடிக்காது அப்படின்னு ஓரம் தள்ளி விட்டுருவாங்க. சிலர் இதோட நன்மைகளையே தெரியாமல் லேசாக சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுருவாங்க. சோயா பீன்ஸ் இருக்குல்ல, இது காய்கறி புரதத்தோட ஒரு சிறந்த மூலம்தான். ஒரு கப் சோயா பீன்ஸில் சுமார் 29 கிராம் நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கு. அதாவது புரதச்சத்து கூட இருக்கு. இனி சோயா பீன்ஸ் சாப்பிட்றப்ப இதோட நன்மைகளை தெரிஞ்சுட்டு நீங்கள் மகிழ்ச்சியோட சாப்பிடுங்க. இந்த வீடியோவில் முட்டைக்கு இணையான புரதச்சத்து நிறைந்த சைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். சைவ பிரியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.